அடுத்த பாசுரம். பையரவின் அணைப்பார் கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி உய்ய உலகு படைக்க வேண்டி உந்தியில் தோற்றினாய் நான் முகனை வைய மனிதரை பொய்யென்று எண்ணி காலனையும் உடனே படைத்தாய் ஐய இனி என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. பையரவின் அணை, பையினன் விஷம், விஷம் இருக்கிற பாம்பு படுக்கையில் பார்க்கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி, பழைய மூர்த்தியே பரமமூர்த்தியே உயர்வான மூர்த்தியே. உங்களுக்கு என்ன அர்த்தமும் புரிஞ்சுக்கோங்க. பரமம்னா ரொம்ப உயர்வான சாமி. பையரவின் அணைப்பார் கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி உய்ய உலகு படைக்க வேண்டி உந்தியில் தோற்றினாய் நான் முகனை. உம்முடைய தொப்புள்ள அவனை நான்முகனை படைத்தாய் எதற்காக என்றால் இந்த உலகத்தை படைப்பதற்கு, வேற ஒன்றும் இல்லை. உய்ய உலகு படைக்க வேண்டி உந்தியில் தோற்றினாய் நான் முகனை. உன்னுடைய நாபிக்கமலத்தில் பிரமனை படைத்தீர், எதற்காக? இந்த உலகை படைக்க வேண்டும் என்பதற்காக அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. வைய மனிதரை பொய்யன்று எண்ணி, இந்த உலகத்தில் இருப்பவர்களுக்கு நிரந்தரம் இல்லை அவர்களுடைய வாழ்க்கை, என்னையோ பிறந்தவர்கள் என்றோ இறந்தாக வேண்டும் என்பது, அதான் அதை பொய்யின்னு போட்டிருக்கார். வைய மனிதரை பொய்யன்று எண்ணி காலனையும் உடனே படைத்தாய். நம்மனையும் உடனே நீர் தான் படைத்தேன். ஐய இப்படிப்பட்ட பெரியவரே இனி என்னை காக்க வேண்டும், நீங்கள் தான் என்னுடைய மீதி இருக்கிற வாழ்நாட்கள் எல்லாம் காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே. புரியுறதா? படிக்க முடியும். பை அரவிந்தணைப்பார் கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி உய்ய உலகு படைக்க வேண்டி உந்தியில் தோற்றினாய் நான் முகனை. வைய மனிதரை பொய்யன்று எண்ணி காலனையும் உடனே படைத்தாய் ஐய இனி என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அடுத்த பாசுரம். தன்னனவில்லை நவந்தமர்கள் சாலக் கொடுமைகள் செய்யா நிற்பர் மண்ணொடு நீரும் எரியும் காலும் மற்றும் ஆகாசமுமாய் நின்னாய்.
எண்ணலாம் போதே உன் நாமமெல்லாம் எண்ணினேன் என்னை குறிக்கொண்டு என்றும் அண்ணலே நீ என்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணைப் பள்ளியானே. தண்ணன வில்லை நமந்தமர்கள், இந்த யமபடாக்கள் குளிர்ச்சியானவர்கள் இல்லை, கொடுமை செய்வதே அவர்கள் தொழில் அப்படிங்கிற அடுத்த லைனில் எழுதுகிற சால கொடுமைகள் செய்யா நிற்பர், நிறைய எனக்கு கொடுமை செய்ய போகிறான். மண்ணொடு நீரும் எரியும் காலும் மற்றும் ஆகாசமுமாய் நின்னாய், பஞ்சபூதங்களாகவும் நீர் இருக்கிறார். மண்ணு புரியுறது, நீரும் புரியுறது, எரியும்னா நெருப்பு, காலும்னா காற்று, ஆகாசமுமாய் நின்னாய். எண்ணலாம் போதே உன் நாமமெல்லாம் எண்ணினேன் என்னை குறிக்கொண்டு, எப்பெல்லாம் முடியுமோ எண்ண முடியுமோ அப்பொழுதெல்லாம் உன்னுடைய நாமமெல்லாம் நான் எண்ணினேன். என்னை குறிக்கொண்டு, இதை குறிப்பில் ஏற்றுக்கொண்டு, என்றும் மண்ணலே நீ என்னை காக்க வேண்டும். அண்ணல் காப்ப, அண்ணல்னா நல்ல குணங்களை உடையவர், அண்ணலே நீர் என்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே. படிக்க முடியும். தண்ணனவில்லை நமந்தமர்கள் சாலக் கொடுமைகள் செய்யா நிற்பர். மண்ணொடு நீரும் எரியும் காலும் மற்றும் ஆகாசமுமாய் நின்னாய். எண்ணலாம் போதே உன் நாமமெல்லாம் எண்ணினேன் என்னை குறிக்கொண்டு என்றும் அண்ணலே நீ என்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே. அடுத்த பாசுரம். செஞ்சொல் மறை பொருளாகி நின்ன தேவர்கள் நாயகனே எம்பானே. எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே ஏழ் உலகும் உடையாய் என்னப்பா. வஞ்ச உருவிந்த மந்தமர்கள் வலிந்து நலிந்து என்னை பற்றும் போது அஞ்சலம் என்றென்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே. செஞ்சொல் மறை பொருளாகி நின்ன வேதங்களுக்கெல்லாம் பொருளாக நிற்கிறான், வேதங்களிலெல்லாம் பேசப்படுகின்றவனாயிருக்கிறான். அவன் தேவர்கள் நாயகனே, தேவர்களுக்கும் நாயகனவன். எம்மானே, என்னுடைய அம்மானே. எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே, குறைவில்லாத சுவையை உடைய இன்னமுதே, ஆறாமுதேன்னு கூட புரிஞ்சுக்கலாம் நீங்கள். எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே ஏழுலகும் உடையாய் என்னப்பா. உங்களுக்கு அர்த்தம் புரியுறது? வஞ்ச உருவின் நமந்தமர்கள் வலிந்து நலிந்து என்னை பற்றும் போது, இந்த நமந்தமர்கள் யமபடாக்கள் வஞ்ச உருவில் வந்து என்னை பிடித்து துன்புறுத்தும் போது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அஞ்சலம் என்றென்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அஞ்சலம் பயப்பட வேண்டாம், அஞ்சாதே என்று என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. பாசம் சேர்ந்து படிக்கலாமா? செஞ்சொல் மறை பொருளாகி நின்ன தேவர்கள் நாயகனே எம்பானே. எஞ்சலில் என்னுடை என்னமுதே ஏழ் உலகுமுடையாய் என்னப்பா. வஞ்ச உருவின் நமந்தமர்கள் வலிந்து நலிந்து என்னை பற்றும் போது அஞ்சலம் என்றென்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அடுத்த பாசுரம். நான் ஏது முன் மாயமொன்று அறியேன் நமந்தமர் பற்றி நலிந்திட்டு இந்த ஊனே புகே என்று மோதும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். வானே வானவர் தங்கள் ஈசா மதுரை பிறந்த மாமாயனே என் ஆனாய் நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. நான் ஏதும் உன் மாயம் ஒன்று அறியேன். உன்னுடைய மாயங்கள் பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, சாதாரண அர்த்தம். நமந்தமர் பற்றி நலிந்திட்டு இந்த ஊனே புகே என்று மோதும் போது, இந்த யமபடாக்கள் என்னுடைய ஆத்மாவை பிடித்து இந்த ஊனிலே இந்த மாம்சத்துக்குள்ளே புகு, இந்த உடலிலே புகு என்று மோதும் போது, புரியுதுங்களா? அடுத்த ஜென்மத்துக்கு தயார் பண்ணிக்கிறான், தன் தயார் பண்ணுறான் உங்களை யமபடாக்கள். அதை எப்படி சொல்ற? நமந்தமர் பற்றி நலிந்திட்டு இந்த ஊனே புகே என்று மோதும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அந்த சமயத்தில் உன்னை பற்றி நான் நினைக்க முடியாது. வானே வானவர் தங்கள் ஈசா மதுரை பிறந்த மாமாயனே. வானேன்னு கூப்பிடுறார் பெருமாளை, என்னுடைய ஆகாசமே என்னுடைய வைகுந்தமே. வானவர் தங்கள் ஈசா, அர்த்தம் புரியுறது. மதுரை பிறந்த மாமாயனே கண்ணனை சொல்றார். என் ஆனாய் எனக்கு ஆணையைப் போல் யானையைப் போல் துணையாயிருப்பவனே நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. சேர்ந்து படிக்க முடியுமா? நானேதும் உன் மாயமொன்று அறியேன் நமந்தமர் பற்றி நலிந்திட்டு இந்த ஊனே புகே என்று மோதும்போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். வானே வானவர் தங்கள் ஈசா மதுரை பிறந்த மாமாயனே என் ஆனாய் நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அடுத்த பாசுரம். குன்றெடுத்து ஆனிரை காத்தாயா கோனிரை மேய்த்தவனே எம்பானே. அன்று முதல் இன்று அறுதியா ஆதியஞ்சோதி மறந்தறியேன். நன்றும் கொடிய நமந்தவர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும் போது அன்று அங்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. அன்று அங்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. குன்றெடுத்து ஆனிரை காத்த ஆயா, கோவர்த்தனகிரியை தூக்கி ஆனிரைகளை காப்பாற்றிய கண்ணனே. கோனிரை மேய்த்தவனே, இதுவும் கண்ணன் தான். எம்பானே, என்னுடைய அம்மாவே, என்னுடைய தாயே தந்தையெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அன்று முதல் இன்று அறுதியா ஆதியஞ்சோதி மறந்தறியேன். அன்று முதல்னா மிக பழைய காலம்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை நான் பிறந்த நாளிலிருந்து இன்று வரை ஆதியஞ்சோதியாக இருக்கிற உன்னை நான் மறக்கவில்லை. இன்று அறுதியா, இன்று வரையில், அன்று முதல் இன்று வரையில் நான் உன்னை மறக்கவில்லைன்னு சாதாரண அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நன்றும் கொடிய நமந்தமர்கள், நன்றும் கொடிய, நன்றுன்னா நல்ல வார்த்தை இல்லை, ரொம்ப ரொம்ப கெட்ட அப்படின்னு புரிஞ்சுக்கோ. ரொம்ப ரொம்ப கொடிய நமந்தமர்கள், நன்றும் கொடிய நமந்தமர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும் போது அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும். அப்பொழுது அந்நாள் நீர் என்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே. படிக்க முடியுமா? குன்றெடுத்து ஆனிரை காத்தாயா கோனிரை மேய்த்தவனே எம்பானே. அன்று முதல் இன்று அறுதியா ஆதியஞ்சோதி மறந்தறியேன். நன்றும் கொடியன் அமர்ந்தவர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும் போது அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. கடைசி பாசுரம். மாயவனை மதுசூதனன் தன்னை மாதவனை மறையோர்கள் ஏத்தும் ஆயர்கள் ஏற்றினை அச்சுதன் தன்னை அரங்கத்து அரவணை பள்ளியானை.
வேயர் புகழ் வில்லிபுத்தூர்மன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் தூய மனத்தனராகி வல்லார் தூமணி வண்ணனுக்கு ஆளர் தாமே. மீதி மேலெல்லாம் புரிஞ்சிடும் உங்களுக்கு. மாயவனை மதுசூதனன் தன்னை மாதவனை மறையோர்கள் ஏற்றும் வேதம் தெரிந்தவர்கள் புகழும் ஆயர்கள் ஏற்றினை கண்ணனை அச்சுதன் தன்னை அரங்கத்து அரவணை பள்ளியானை. புரிஞ்சு சுலபமா? அவனை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் மன், வில்லிபுத்தூருக்கு மன்னன், வில்லிபுத்தூருக்கு அரசனாகன்னு கூட புரிஞ்சுக்கலாம். வேயர் புகழ்னா வேயர் குலத்தில் பிறந்தவர் அவர். அந்த விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் பெரியாழ்வார் அருளி செய்த இந்த 10 பாசுரங்களையும் தூய மனத்தனராகி வல்லார், நல்ல மனத்தோடு சொல்கிறவர்கள், நல்ல மனத்தோடு இதை புரிந்து கொண்டு சொல்கிறவர்கள் தூமணிவண்ணனுக்கு ஆளர்தாமே. தூமணிவண்ணனான எம்பெருமானுக்கு அவர்கள் ஆளர், ஆளர்மே அவர்களுக்கு அடிமை, அவனுடைய ஆள், அவனுடைய அடிமை, அவனுக்கு அடிமையாக இருந்து சேவை செய்து கொண்டிருப்பவர்கள் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். படிக்கலாமா? மாயவனை மதுசூதனன் தன்னை மாதவனை மறையோர்கள் ஏத்தும் ஆயர்கள் ஏற்றினை அச்சுதன் தன்னை அரங்கத்து அரவணை பள்ளியானை வேயர் புகழ் வில்லிபுத்தூர்மன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் தூய மனத்தனராகி வல்லார் தூமணி வண்ணனுக்கு ஆளர் தாமே.